கிச்சடி கறி ரெடி ஆகிட்டு அரிசி களைஞ்சிட்டு இருக்காங்க. தண்ணியை ஊற்றி தம்மில் போட வேண்டியதுதான். இது வந்து காரைக்கால், நாகப்பட்டினம் அந்த சைடு, நம்ம ஊர் அந்த சைடு தான் ஃபேமஸ்ஸு. இது சாப்பிட்டு பாருங்கள், தாறுமாறாக இருக்கும். தம்மில் விட 3 சட்டி தம்மாயிட்டு முடிஞ்சிட்டு போங்க.
என்ன இது? Hi friends, welcome back to my YouTube channel. So நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கள் ஊர் பெரிய பள்ளியாசலில் பார்த்தீங்கன்னா இரவு தொழுகை நடக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா லேடிஸ் நிறைய பேர் வருவாங்க, ஜென்ட்ஸ் எல்லாமே வருவாங்க. தொழுகை கரெக்டாக பார்த்தீங்கன்னா 2:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வரக்கூடியவங்களுக்கு வந்து சகருக்கு வரக்கூடியவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக வந்து சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இந்த சாப்பாடு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கிச்சடி சோறுன்னு சொல்லுவாங்க. இது வந்து mutton briyani மாதிரியும் இருக்கும், வெஜிடபிள் briyani மாதிரி ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி செய்கிறது அந்த kitchadi soru. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இந்த kitchadi soru வந்து எப்படி செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் நம்ம சேனலை புதுசாக பாருங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதெல்லாம் வேணா இப்போ என்ன சாப்பாடு ரெடி பண்ணிட்டு இருக்கோம்?
kitchadi soru.
kitchadi soru.
ம்
இது என்ன? இது வந்து வெஜிடபிள் பிரியாணியா? இது வந்து mutton பிரியாணியா?
mutton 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 mutton
இது என்ன டைப்ல? இது கிச்சடி சோறுனா என்ன ஆக்சுவலி?
mutton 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 vegetable எல்லாம் கலந்தது.
mutton. அதாவது வெஜிடபிள் briyani மாதிரியும் இருக்கும், mutton briyani மாதிரியும் இருக்கும், ரெண்டுத்தையும் கலந்து ஒரு briyani.
ஆமாம், mutton briyani மாதிரி இருக்கும். ஆமாம் ஆமாம், கலவை briyani கிச்சடி.
இது பேர் வந்து கிச்சடி. ஓகே.
இது வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், பீன்ஸு, கேரட்டு, தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கு.
ஆ ஆ ம் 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 ஆ
கறி ரெடியாக இருக்குது. புதினா மல்லி, இதுவும் பீன்ஸு, தக்காளி எல்லாம் இருக்குது ரெடியாக.
ஆ வந்து கிச்சடி சோறுக்கு வந்து என்ன மசாலா?
மசாலா 3 இது எடுத்து வச்சுருக்கோம்.
மஞ்சத்தூள், மிளகாத்தூள், வெள்ளை மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள், இஞ்சி பூண்டு அரைச்சது.
ஆ ஆ ஆ ஆ ஆ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும்.
ஆமாம், மிக்ஸ் பண்ணி briyani மாதிரில தாளிச்சு விட்டு போட்டுற வேண்டியதுதான். இது வந்து வடித்து போட்டால் briyani, அப்படியே தம்மில் போட்டால் கிச்சடி.
இது வந்து ஆ கிச்சடி. அது சில பேர் வந்து இந்த பிரியாணிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி போடுறாங்களா, வடி briyani இல்லாமல்? அது எப்படி?
ஆமாம், அது வந்து திருச்சி சைடு வரும், திருச்சி தஞ்சாவூர் சைடு அந்த மாதிரி இது வருது.
அது அந்த மாதிரி இதுக்கு வராது. ஆனால் அது இதில் வந்து வெஜிடபிள் ஆட் ஆகிறதுனால இது வெஜிடபிள் ப்ளஸ் briyani.
வெஜிடபிள், ஆமாம், வெஜிடபிள் கிச்சடி. ஆமாம், என்ன இல்லை ஆயிலா?
இது என்ன? இது என்ன?
கரூர் நெய், ஆயிலு,
கருவு நெய். ஆ
நல்லெண்ணெய், ஆ ஏலக்காய் 50, கிராம்பு 50, பட்டை 50.
நல்லண்ணா. ஆ ஆ 850.
ஏ தீபுரா. கட்டையை எடுத்து, கட்டையை எடுத்து. ஆ, எடுத்து. நல்லெண்ணெய் 1 லிட்டரு.
நல்லெண்ணெய் அது நெய், ஆயில், நல்லெண்ணெயா?
நெய், ஆயில், நல்லெண்ணெய்.
மூணுமே ஊற்றணுமா?
நல்லெண்ணெய் கவுச்சி இருக்கும்.
ஆ,
மரக்கா 30 மரக்கா.
எத்தனை பேருக்கு? 30 மரக்கானா
100 கிலோ அரிசி.
100 கிலோ இருக்குது. எத்தனை பேர் சாப்பிட்லாம்?
சாப்பிட பார்சலா?
ஆ, பார்சல் இது.
பார்சல் ஆமாம்.
பார்சல்லாம் எத்தனை பேர் சாப்பிடலாம்?
450 பார்சல். வீடு 2 பேர் சாப்பிட்ற மாதிரி.
450 பார்சல். ஒரு பார்சலில் 2 பேர் சாப்பிடு, 1.5 பேர் சாப்பிடலாம்.
1.5 பேர் ஒரு ஆள் ஒரு பொட்டி அளவு. அதில் எடுத்து இந்த சைடு செருப்புங்கய்யா. அது அப்படியே பண்ணா சோத்துல
ஆனியன்.
இதே சூப்பராக இருக்கு. ஆ, அதுதான். அதை பாருடே, இதாக தூக்கி கிண்டுடு.
கிண்டி விடு.
பச்சை மிளகா, தக்காளி எடுத்துவா.
அந்த தக்காளி எடுத்து
முதல் வெங்காயம் போட்டோம், பச்சை மிளகா, இப்போ தக்காளி. ஆமா,
தக்காளி அடிப்படியே சொல்லுப்பா.
இந்த அடிப்புளி மாதிரி தான் இருக்கா? ஒன்று தான் ஒரு சட்டிக்கு.
வந்துட்டேன்.
ஏன் உயிரை வாங்க. ஏய், பச்சை மிளகா போட்டுடா. மிளகாத்தூள் 200 கிராம்,
மழை சாரல் மாதிரிலாம் விட்றீங்க.
இஞ்சி பூண்டு மசாலா, சுத்த வச்ச மசாலா அதில் கொட்டு. mutton கறி
தயிர் 3 பாக்கெட் தயிர்.
வினிகர் ஒரு பாட்டில்.
ஒன்று ஒன்று தான். Maggi tomato sauce.
என்னது?
Maggi tomato sauce.
Maggi tomato சாஸா?
ஆமாம், அதான் நல்லாயிருக்கும்.
அதான் நல்லா இருக்கா?
இது ஊத்துனாதான் பக்காவா இருக்கும்.
நீங்கள் வேற லெவலில் பேசுறீங்க. நானா
பீன்ஸு, கேரட்டு.
போகிற வெங்காயம் வெங்காயமாக இருக்கு.
போடுங்க,
இன்னொன்று உப்பு
போடுங்க.
எல்லா மசாலாவும் போட்டாச்சு. கறி வெந்துக்கிட்டு இருக்கு. கறி வந்தோடனே தண்ணியை ஊற்றி சோத்தை தம்மில் போட வேண்டியதுதான்.
Okay right.
Khichdi கறி ரெடி ஆகிட்டு அரிசி களைஞ்சிட்டு இருக்காங்க. தண்ணியை ஊற்றி தம்மில் போட வேண்டியதுதான். இது வந்து காரைக்கால், நாகப்பட்டினம் அந்த சைடு, நம்ம ஊர் அந்த சைடு தான் ஃபேமஸ்ஸு. சாப்பிட்டு பாருங்கள், தாறுமாறாக இருக்கும். கறி வந்துட்டு மதுராமல்லி போடுறோம். முந்திரி, கசகசா, பாதாம் பருப்பு. அரைச்ச தேங்காய்
தேங்காய் அரைச்சி அப்படியே போட்டுருங்க.
அப்படியே போட்டுருவோம்.
பால் ஊற்றக்கூடாது.
லெமன் ஜூஸ்,
பசுமாலா? பசுமால் ஊற்றணுமா?
பால் ஊற்றினா சோறு மெதுவாக இருக்கும். கட்டை கட்டை போட்டு பால் ஊற்றி உலை வந்து அரிசி கொட்டியாகுது. கொட்டு கொட்டு.
நான் உள்ள போய் விழுந்துடாதீங்க.
நீ வாங்கி கொட்டுறா.
உள்ள
பசுமாலா? பசுமால் ஊற்றணுமா?
பால் ஊற்றினா சோறு மெதுவாக இருக்கும். கட்டை கட்டை போட்டு பால் ஊற்றி உலை வந்து அரிசி கொட்டியாகுது. கொட்டு கொட்டு.
நான் உள்ள போய் விழுந்துடாதீங்க.
நீ வாங்கி கொட்டுறா.
அரை வழி ஊற்று. ஓரத்தில் ஓரத்தில் ஏய் ஓரத்தில் வைடா, உட்காரண்டா. இல்லை அப்படி எடுத்து போடு, அப்புறம் போட்டுக்க. ஏன்டா அதில் கட்டையை ஏற்றுனேன்? ஆமாம், அரை வழி ஊத்துறா. வாடா, அதை முடிச்சுக்கடா.
கிச்சடி சோறுனா கிண்டி தான் எடுக்கணும். ஏன்
ஏ காய்கறிலாம் இருக்குல்ல, உட்கார முடியும்.
உட்காந்துரும்.
சோறை கொடி தம்மில் விட 3 சட்டி தம்மாயிட்டு முடிஞ்சிட்டு போங்க.
என்ன இது இப்படிலாம் சொல்லாங்க? ஆனா எப்படி அந்த வீடியோ எடிட் பண்ணி போடுவா?
நீ சொல்றது கேட்கறதுக்குள்ளே 3 ஆயிரம்.
இந்த அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்கான்.
எவ்வளோ நேரம் ஆகும்?
இது 20 நிமிஷம்.
நம்மள போட்டு எவ்வளோ நேரம்?
இந்த அஞ்சோ அஞ்சோ சரி மணி புரியா? சோறு வேணும். இல்லடா, இது சொட்டு ஒரே அமுத்திக்கிறா. இப்போ ஒரே தடவை அமுத்திட்டு எடுத்துருக்கலாம். நெய் எடுத்துருவா. சட்டியை பிடிச்சி சட்டியை பிடிச்சி ஆடுது, சட்டி ஆடுது.
வாங்க.
ஆ இன்னும்
இருங்க சக்கரை, இருங்க சக்கரை, இருங்க, அமுத்திக்கிறேன்.
சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. ஸோ வந்து சாப்பாடு இப்போ வந்து பேக்கிங் பண்ணுறதுக்கு வந்து சட்டிலேருந்து எடுத்தாவது.
ஒரு பையன் எடுத்து அதை நிஜம் அதை அப்படியே பறக்க வச்சிருக்கீங்க.
கைப்புள்ளடு கைப்புள்ள முன்ன முன்ன விட்டு.
சுல்தான் நானா, அன்வர் நானா, சாவுலு, இர்ஃபான், நிஜாம் நானா, தாரிக்கு, அன்வர், மாலிக் நானா எல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்கா, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கா. சாப்பாடு இன்ஷால்லாம் வந்து காலையில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிடுவோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டா சூடாக அப்படி இருக்குது. அது என்ன சாப்பாடாக இருந்தாலும் அந்த சட்டியை திறந்தோன்னே சாப்பிட்றது வந்து ஒரு தனி டேஸ்ட்டு.
எவ்வளோ பிச்சு தனியாக வச்சிருங்க. நல்லா இருக்கு.
எத்தனைடா பிச்சிருக்கீங்க?
பிச்சாச்சுப்பா.
மொத்தம் எத்தனை இருக்கா தெரியுமா?
அதுதானே ஒன்று.
400 பாக்கெட்டு பிக்கணும். 5 நிமிஷம் நான் எடுத்துக்க. ஸோ இப்படி தான் பார்த்தீங்கன்னா kitchadi soru ரெடி பண்ணுவாங்க. இதுதான் வந்து எங்கள் ஏரியா சைடு, அதாவது காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் இந்த சைடெலாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த kitchadi soru சாப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.